Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் பற்றின சிறப்பு தொகுப்பில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரே இடத்துல 5 சித்தர்களின் ஜீவ சமாதி அமைந்திருக்கக்கூடிய சத்குரு ஸ்ரீமத் பொன்னம்பல சுவாமிகளின் ஜீவ சமாதியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கிற இடம் வந்து சென்னையில் இருக்கிற செம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இப்போ நம்ம போய் அந்த கோயிலில் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரே இடத்துல 5 சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கிற கோயிலுக்கு வந்துட்டோம். இது பொன்னம்பல சுவாமிகளின் திருமடாலயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. வாங்க உள்ள போகலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்சதாக இருக்குது. ரொம்ப தெய்வீகமான ஒரு மனம் கூட வருது இங்கே. இப்போ நம்ம வந்து இந்த கோயிலை வந்து பராமரிக்கிறவங்க இங்கே இருக்காங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா உங்கள் பேர் சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் விவேகானந்தன்.
விவேகம்.
இந்த பொன்னம்பல சுவாமிகளோட 6வது தலைமுறை. இப்போ
இங்கே வந்து பொன்னம்பல சுவாமிகள் இருக்காங்க, ஜீவசமாதியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க,
அவங்க இல்லாமல் மற்ற 5 சித்தர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அதனோட விவரம் கொஞ்சம் சொல்லுங்க.
பொன்னம்பல சுவாமியோட அப்பா இருக்கார் உள்ளவே.
ஆஹா.
இப்போ லிங்கத்துக்கு கீழே இருக்கிறவர் வந்து பொன்னம்பல சுவாமிகள்.
ம்.
அங்கே அவர் பக்கத்துலேயே வந்து அவங்களோட அப்பா இருக்காங்க, அவர் சிற்றம்பல சுவாமி.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பொன்னம்பல சுவாமிக்கு எதிரில் வந்து சிற்றம்பல சுவாமி அவரோட மகன் இருக்காங்க.
சரி. ம்.
அதுக்கு அடுத்தது நந்தி கீழே வந்து உள்ளே இருக்கிறவரோட பேரன் இளைய பொன்னம்பல சுவாமிகள்.
ம்.
மொத்தம் அவங்க 4 தலைமுறை. அடுத்து உள்ளே இருக்கிற பொன்னம்பல சுவாமிகளோட சிஷ்யர் இந்த வெளியில் இருக்காங்க, அவர் பழனிசாமிகள்.
ம். ம். பழனி சுவாமி.
பழனிசாமிகள் மொத்தம் 5 பேர்.
இந்த கோயிலை பற்றின ஒரு சிறப்பு என்ன விஷயம் சொல்லுங்க.
அவங்க வந்து திருநீர் தான் அவங்க மகிமையே.
அப்படிங்களா?
பொன்னம்பல சுவாமிகளோட மகிமையே திருநீர் தான்.
ம். ம்.
அதாவது தாத்தாவும் பேரனும் உள்ள லிங்கத்துக்கு கீழே இருக்கிறவரும் நந்தி கீழே இருக்கிறவரும் வந்து இந்த அஷ்டமா சித்திகள் கூடு விட்டு கூடு பாயிறது விபூதிலாம் கொடுத்து எல்லா நோயும் குணப்படுத்தினாங்க.
ம். ம்.
உள்ளே இருக்கிறவர் வந்து 191 ஆண்டு ஆகுது. அவர் வந்து மாசி உத்தராட மகாகுரு பூஜை.
ம். ம்.
நந்தி கீழே இருக்கிறவர் வந்து மார்கழி பூராட நட்சத்திரம். இப்போ வந்து 48 வருஷம் ஆகுது அவர் சித்தியாகி.
ம்.
இப்போ அவரை கண்ணார பார்த்தவங்க எல்லாமே இருக்காங்க. அபவ் 55 இயர்ஸ் 60 இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இப்போ எல்லாருமே தெரியும், கண்ணார பார்த்தாங்க.
அப்படிங்க. ம்.
விபூதி தான் கொடுப்பாரு, எந்த குறைகளாக இருந்தாலும் அவர்கிட்ட போனாலும் விபூதி தான் கொடுப்பார்.
ம்.
அதுதான் அவங்களோட மகிமை.
ம். இப்போ இந்த கோயிலில் வந்து ஏதாவது குறை இருந்து வேண்டிட்டு நிவர்த்தி ஆயிருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக நிறைய பேர் வந்து வேண்டிட்டு விபூதிலாம் வாங்கிட்டு போயிருக்காங்க.
அதை பற்றி சொல்லுங்க.
உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க, அடுத்து குழந்தை இல்லாதவங்க, அவங்க எல்லாமே வாங்கிட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது அபிஷேக தீர்த்தம் கொடுப்போம்.
ம்.
குரு பூஜை டைமில் நம்ம வந்து ஒரு சாமியோட குரு பிரசாதம் கொடுப்போம். இங்கே மாகேஸ்வர பூஜை போட்டு அந்த இது கொடுப்போம்.
ம்.
அதையும் சாப்பிட்டு குழந்தை உண்டாகி நம்ம மாதம் மாதம் அந்த நட்சத்திரத்துலேயும் நம்ம இங்கே விசேஷ பூஜை நடக்குது.
இந்த கோயில்
மாதம் மாதம் உத்திராட நட்சத்திரம், அடுத்து பௌர்ணமி பூஜை ஈவினிங்கில் பண்ணிவிட்டு கொஞ்சம் அன்னதானம் பண்ணுறோம்.
அப்படிங்களா? ஆஹா. ம்.
இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற அமைப்பு, இந்த ஊர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் செம்பாக்கம். செங்கல்பட்டு திருப்போரூர் நெடுஞ்சாலையில் இருக்குது செம்பாக்கம். திருப்போரூர்லேருந்து 7 கிலோமீட்டரும், செங்கல்பட்டுலேருந்து 20 கிலோமீட்டரும் இருக்குது இந்த செம்பாக்கம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஒரு தெருக்கும் விநாயகர் கோயில் இருக்கும். 32 தெரு, 32 குளம், 32 கோயில் அப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஊர் இது. இப்பவும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருவுலேயும் விநாயகர் இருப்பார், சிவன் கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, காலபைரவர், வேண்டராசி அம்மன், பாலா கோயில். வழியில் வர வழியில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து வர பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மன், அதுமாரி இருக்குது. அதுதான் அந்த ஊரோட சிறப்பு.
இந்த கோயிலை கொஞ்சம் சுற்றி காட்டுறீங்களா எங்களுக்கு?
கண்டிப்பாக.
இங்கே இருக்கிற அன்னபூரணி தாயாருடைய சிறப்பு கொஞ்சம் சொல்லுங்க.
அன்னபூரணி அன்னையோட அருளை பெற்றவங்க நம்ம பொன்னம்பல சுவாமிகள். அதாவது பொன்னம்பல சுவாமிகள் வந்து வீட்டில் சதா தியானத்திலே இருப்பார். அப்படி இருக்கும்போது அவங்களோட துணைவியார் வந்து எப்பவுமே சாமியை கும்பிட்டு இருக்கீங்களே, சாமி வந்து உங்களுக்கு சாப்பாடு போடுமான்னு கேட்டாங்க. அப்போ அவர் ஒன்றும் சொல்லலை. மறுபடியும் அவர் தியானத்திலே உட்காந்துட்டார். உட்காந்துட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க அது பூஜை ரூமை திறந்து காமிச்சிருக்காரு. பாருங்க, சாமி வந்து எனக்கு அருள் பாலிச்சிருக்காங்கன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா 16 பட்சணத்தோட அண்ணன் வந்து பாலிச்சிருக்காங்க. அதுதான் அவங்களோட சிறப்பு. இளைய பொன்னம்பல சுவாமிகளுக்கும் அதே மாதிரி தான் அந்த அம்பாள் வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க.
ரொம்ப
அதனால் தாய் ஸ்தானத்தில் எங்கள் அம்பாள் அருள் புரிகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தியான மண்டபம் இருக்குது.
உலகத்துக்கே அன்னம் கொடுக்குறவங்க அன்னபூரணி அம்மா.
ஆமாம், கண்டிப்பாக அருள் புரிஞ்சிருக்காங்க.
நம்ம பொன்னம்பல சுவாமிகளுக்கும் அருள் புரிஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்.
சிறப்பான நம்ம இந்த தியான மண்டபம் இது. இங்கே வந்து அவரோட பொன்னம்பல சுவாமி திருவுருப்படமும் இளைய பொன்னம்பல சுவாமி திருவுருப்படம் அவங்க பயன்படுத்தின அந்த திருவடி இருக்குது.
அங்கே பார்த்தீங்கல்ல, மொத்தம் 5 பேருங்க அங்கே.
ம்.
இவர் தான் பிரதானம், ஜீவசமாதியானது இவர் தாங்க.
ம்.
இவருடைய தகப்பனார் உள்பக்கம் அந்த லிங்கத்துக்கு உள்ள அந்த சைடில் வந்து சிற்றம்பல சுவாமிகள்னு. அவர் காலமான பிற்பாடு கெட்ட அந்த அடக்கம் பண்ணிவிட்டு பக்கத்திலே ஒரு குடில் கட்டி அங்கேயே கொஞ்ச காலம் வாழ்ந்து ஜீவசமாதியானது இவர் தாங்க.
ம். ம். ம்.
இவருடைய பேரன் தான் இவர். இவருடைய தாத்தா பேரே இவருக்கு வச்சுக்கிட்டு இவர் வந்து நந்திங்கழ இருக்கிறவருங்க.
ம். ஆ.
இவருடைய நட்சத்திரம் வந்து மார்கழி பூராடம்.
ம்.
இவருடைய நட்சத்திரம் வந்து மாசி மாதம் உத்திராட நட்சத்திரம்.
ம்.
அவருடைய திருவடி பாதுகை பாதரட்சன்றது இதுதாங்க. 191 வருஷமாக இருக்குதுங்க.
ம். ம்.
அந்த 191 வருஷமாக அந்த இருக்குது. அந்த காலகட்டத்தில் ஆஸ்பத்திரி இல்லாத காலகட்டத்தில் நோய் நொடியெலாம் வந்தால் விபூதி கொடுத்து எல்லாத்தையும் சரிப்படுத்தினார்.
ம்.
துர்தேவதையெல்லாம் கெட்ட வராத, நெருங்காத, அண்டாத அரண் மாதிரி இந்த வட்டாரத்தை காபந்து பண்ணார்.
ம்.
மயிலாப்பூரில் சித்திர குளம்னு சொல்லுவாங்க. அது சித்திர குளம் இல்லை, சித்தர் குளம்.
ம்.
சித்தர்கள்லாம் ஒன்று கூடி அளவலாவி பேசி அந்த குளத்தில் நீராடிட்டு ஆன்மீக விஷயம் லௌகிக விஷயம் பேசுவாங்க.
ம்.
திருவண்ணாமலையில் ரமண மகரிஷிக்கு முன்னாடி குகை நமச்சிவாயன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இவங்களெல்லாம் நண்பர்கள்.
ம்.
அவங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் உண்டு. அதாவது கூடு விட்டு கூடு பாயிற ஆற்றல் இருந்தது.
ம்.
அது ஒரு பொற்காலமாக இருந்தது. பொதுவாக வந்து அழுக்கு இல்லாத நகை இல்லை, ஒழுக்கு இல்லாத வீடு இல்லை, கஷ்டம் இல்லாத மாந்தருங்க யாருமே இல்லை.
ம்.
ஒரு செடியோ கொடியோ ஒரு தொழுகம்பை பார்த்து பிடிச்சி பற்றி அது மேலே ஏறி வர்ற மாதிரி நம்ம அடியார்களை நம்ம கைவசப்படுத்திக்கணும்னா நிச்சயமாக நம்ம கேட்டது மட்டும் இல்லை, கேட்காதையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க அவங்க. நம்ம குறைகள் கோரிக்கைகள் எது ஒன்றாலும் வைக்கலாம், நிவாரணம் கிடைக்கும், மீண்டும் வர தூண்டும், வைப்ரேஷன் ஆகும்.
ம்.
இந்த குரு பூஜைக்கு முன் குரு பூஜைக்கு காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு குடும்பம் வந்தது. கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆகி போச்சு, குழந்தை இல்லைன்னு.
ம்.
அந்த பொண்ணு கூட இங்கே வரல. அப்புறம் இங்கே பிரசாதம் சாப்பிட்டுட்டு பாயாசம் மட்டும் எடுத்து போய் கொடுத்தாங்க.
ம்.
அதை பருகி கொஞ்ச நாளில் மாதமாகி கர்ப்பவதி ஆகி ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்தாங்கன்னுட்டு இந்த குரு பூஜைக்கு 100 கிலோ அரிசி வாங்கி கொடுத்தாங்க. மன நம்பிக்கை தான் மெயினாக இருக்கணுங்க.
ம்.
அதனால் வந்து பல விதமான நம்ம வந்து எது சொன்னாலும் ஒரு அழுது தொழுது ஆண்டவனை அடம் பிடிக்கலாம், அது தப்பு இல்லை. நமக்கு தேவையானது நம்ம கேட்டால் நமக்கு அவர் வந்து கேட்காதையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்.
கண்டிப்பா. ம்.
அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கின்னு போங்க, நல்லது. துர்தேவதையெல்லாம் அடக்கி ஆண்டார்.
ஆ.
அதாவது நம்ம ஊரை வந்து ரொம்ப, அதாவது அம்மை போடுறது, வாந்தி பேதி வர்றது, அந்த மாதிரி சில விஷயமெல்லாம் நடந்தது.
ஆ.
அது காளி அம்மாவை சரியாக கவனிக்காத விட்டதுனால அவங்களுக்கு கோபம் உக்கிரம் வந்து இந்த ஊரையே கொஞ்சம் நசுக்கிற ஆரம்பித்தாங்க.
ம்.
இது இவருக்கு தெரிஞ்சு போய், இவருக்கு தெரிஞ்சு போய் இதெல்லாம் வந்து செய்யக்கூடாத, நம்ம ஊரை காப்பாற்றணுமேன்றதுக்காக திருவிழா அப்போ கொடியேற்றலாம் செம்பாக்கத்துலேருந்து தான் நூல் எடுத்து போய் கொடியேற்றுவாங்க.
ம். ம். ம்.
அதனால் அவங்கெல்லாம் வந்து திருவிழா நடக்கணுமே, இந்த மாதிரி ஆகிக்குதே எப்படின்னு. அதனால் ஒன்றும் இல்லை, சரிப்படுத்திடலாம், நீங்கள் திருவிழாவை ஏற்பாடு பண்ணுங்கன்னு இவர் சொல்லிட்டாரு. எல்லோரும் ஊரில் ரெடி பண்ணாங்க. அதுக்கு மேலே வந்து போகிற வழியில் இவங்களை கவனிக்காத விட்டாங்க, இந்த ஊராருங்க நம்மளை வந்து ஒன்றுமே மதிக்கலையேன்றதுனால ரொம்ப உக்கிரத்தில் இருந்ததுனால இவ்வளோ பேர் பண்ணுவேன், நீ உனக்கு அந்த மாதிரிலாம் ஏன் செய்கிற, ஊர் நன்மை தானே செய்யணும் அப்படின்ட்டு மூக்கரை ஒரு லேசாக தட்டு ஊனப்படுத்திட்டு, யாருன்னா அது ஊனப்படுத்த பிறகு அந்த உக்கிரமெல்லாம் அடங்கி, அதாவது அந்த துர்தேவதை பண்ணுற சேஷ்டெல்லாம் அடங்கி போச்சு.
ம். ஐயையோ! காலியே. ஆ. ஓ!
அதுக்கப்புறம் எல்லாம் ஒத்துக்கின்னு நல்ல நல்ல மாதிரி நடந்ததுங்க.
ம்.
ஊரே ஒரு காப்பாற்றின விஷயம் மாதிரி நடந்து முடிஞ்சுது.
ம். ம். ம்.
அது இல்லாத இவருக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சாமியார் வந்தார். இந்த ஊரில் வந்து இங்கே கோயிலில் வந்து தங்குவாங்க, போவாங்க, வருவாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாராமே, பொன்னம்பல சாமின்னு யாரோ இருக்கிறாராமே, அவரை நான் பார்க்கணுன்னு அந்த சாமியார் சொல்லிக்கிறார்.
ம்.
சரின்னு எல்லாம் இப்போ சொன்னாங்க, இந்த இடத்த சொன்னாங்க, போனார். இவர் வீட்டில் உக்காந்துக்கிறாரு. அந்த கதை இவர் பண்ணுது.
ம்.
அதாவது வந்து வரும்போதே வந்து இப்படி தட்டி விபூதி, இப்படி தட்டி குங்குமம்லாம் கொடுக்க ஆரம்பித்தார்.
ம்.
இவர் அதெல்லாம் வேணாம், அவசரப்படாத, நீ வெளியிலேருந்து வந்துக்கிறீங்க, கொஞ்சம் ஜலம் சாப்பிடுங்கன்ட்டு வீட்டில் கூப்பிட்டு தண்ணி எடுத்தார சொல்லி கொடுத்து, சில பேருங்களாம் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னே வாயை கொப்பளிப்பாங்கல்ல, வாயை கொப்பளித்த உடனே எல்லாம் பல்லு 4-5 பல்லு கட்டிக்கின்னு கீழே விழுந்து போய் அவர் அதுக்கு மேலே தான் பயந்து போய் நான் தெரியாத பண்ணிட்டேன் அப்படின்ட்டு பிறகு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ஆமா. ஐயையோ! ஆ. ம். ம்.
அதாவது சேஷ்டெல்லாம் பண்ணுவாங்க அப்போல்லாம்.
ம்.
இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ அவங்கவுங்க அமைதியாக இருந்து நடத்தினா போதும், குடும்பம் நடத்தினா போதும், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடி நீங்கள்
சித்தர்களுக்கு பேர் போனதே சித்து விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
என்னங்க?
அந்த சித்தர்களுக்கு பேர் போனதே சித்து விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
சித்து விளையாட்டு தானுங்க.
அந்த மாதிரி அவங்க இருக்கிறத வந்து காட்டுகிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதே அந்த கணக்கு தான். அது மாதிரி இருக்குது.
ம்.
சில விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வரல. இன்னொரு தடவை பார்த்தனாலும் சொல்கிறேங்க.
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.